பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளுக்குள்ளே வந்திருக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினார். இந்த மாதம் முழுவதிலும் தேவன் எப்படி நடத்த போகிறார் என்று ஆவலோடு காத்திருக்கிறீங்க. இந்த நாள்ல இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குதா? சின்ன ஒரு ஃபால்ஸ் விழுகிற, தண்ணி விழுகிற சத்தம் கேட்குதா? இது ஜப்பான் தேசத்துல இருக்கிற டோக்கியோ பட்டணத்தில் இருக்கிற ஜாப்பனீஸ் கார்டன். இது ஜப்பானுடைய மக்கள் கார்டன் அமைச்சா அப்படிதான் இருக்குமா. உலகத்தில் எங்க போனாலும் ஜாப்பனீஸ் கார்டன் அப்படின்னு சொன்னா அங்க பாறைகள் இருக்கும், சின்ன ஒரு ஃபால்ஸாவது அமைப்பாங்க. அதே மாதிரி இந்த பைன் ட்ரீ இருக்கும், மூங்கில் மரங்களே நிறைய வளர்க்குறாங்க. இங்க உள்ள சில வீடுகளில் பெரிய பணக்காரங்க தங்களுக்கு சொந்தமா வீடு கட்டும்போது கூட இதே மாதிரி கார்டன் அமைப்பை உருவாக்கி வைக்கிறாங்க. இது அவங்க அமைக்கிற ஜாப்பனீஸ் கார்டன். அங்கிருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். சரி, ஆண்டவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார் நினைக்கிறீங்களா? யாக்கோபு 4:7. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். உங்களை கண்டு உங்களுக்கு முன்பாக சாத்தான் ஓடி போவான். இதான் வாக்குத்தத்தம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய தீமைகள், பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், உபத்திரவங்களை நாள்தோறும் சந்திக்கிறோம். வீட்டுக்குள்ள பிரச்சனை, வேலையில பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, ஊழியத்துல பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள், நெருக்கங்களை சந்திக்கிறோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம சில சமயத்துல சுத்தி இருக்கிற மனிதர்கள் என்று நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல, நாம் எதிராளியாகிய பிசாசானவன் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அவன் தான் நம்முடைய எதிராளி. நம்ம தேவனுடைய பிள்ளைகளை ஆனதுனால எதிராளியாகிய பிசாசு நம்ம மேல கோபம் கொண்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான். சரீரத்துல வியாதியை கொண்டு வரலாம், பயத்தை கொண்டு வரலாம், ஒரு நஷ்டத்தை, இழப்புகளை கொண்டு வரலாம் இந்த போராட்டம். அப்ப இது எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரே இந்த மாதிரி பிசாசு அப்படி பண்றான், இப்படி பண்றான், உதவி செய்யுங்க, அப்படி ஜெபிச்சா நடக்காது. ஆண்டவர் சொல்றாரு, எதிர்த்து நில்லு மகனே, எதிர்த்து நில்லு மகளே, அவன் ஓடி போவான். நீ என் பிள்ளை, என் மகன், என் மகள், உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், என் நாமத்தினால பிசாசை துரத்துவீர்கள்னு சொல்லி இருக்கிறார்ல, நீங்க தான் துரத்தணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிதான் ஒரு மகள் பாருங்க, ஆண்டவரை பிசாச போராட்டமா இருக்கு, உபத்திரமா இருக்குது, நீங்க இறக்க செய்யுங்க, விடுதலை கொடுங்கன்னு அழுது ஜெபிக்கிறாங்க, உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்க, ஒண்ணும் நடக்கல. ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற?
எதுக்கு என்ன நோக்கி கூப்பிடுற? பிசாசை பார்த்து பேசு. என்ன பேசுறது? ஆண்டவரை துரத்து போ, என் வீட்டுல உனக்கு அதிகாரம் இல்லை, நான் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லு. அந்த அதிகாரம் உனக்கு தந்திருக்கிறேன், நீ தான் பிசாசை துரத்தணும். அந்த அதிகாரம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேனே, அதை பயன்படுத்துன்னு சொன்னார். ஓ, அப்படி ஆண்டவரேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில சாத்தானை உன்னை துரத்துகிறேன், என் குடும்பத்துக்குள்ள இடமில்லை, என் வாழ்க்கையில குறுக்கிடாதன்னு கடிந்து ஜெபிச்சான் பாருங்க. அவ்வளவுதான், ஓடிய பெய்த சூழ்நிலையே மாறிவிட்டது. இன்னைக்கு உன்னுடைய சரீரத்துல வியாதி, பலவீனம், எதிர்ப்புகள், தடைகள், போராட்டம், பயப்படாதங்க. பிசாசை எதிர்த்து நில்லுங்க. விசுவாசத்தில் உறுதியா இருந்து எதிர்க்கணுமா? அப்ப விசுவாசத்தோட பிசாசை காட்டில என் கூட இருக்கிற இயேசு பெரியவர், உலகத்தில் இருக்கிற சாத்தானை காட்டில என்னோட இருக்கிற இயேசு பெரியவர். அந்த விசுவாசம், சாத்தானுடைய தலையை மிதித்து ஜெயித்த இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற விசுவாசம், நான் சொன்ன அவன் போய்த்தான் ஆகணும் என்கிற விசுவாசம், எனக்கு அந்த அதிகாரத்தை இயேசு தந்திருக்கிறார் என்ற விசுவாசம். அந்த விசுவாசத்தோட சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சாத்தானை உன்னை கடிந்து கொள்ளுகிறேன், எதிராளியாகிய பிசாசானவனை உன்னை கடிந்து கொள்கிறேன், என்னை விட்டு விலகி, என் குடும்பத்தை விட்டு விலகி, என் வியாபாரத்தை விட்டு விலகி, என் ஊழியத்தை விட்டு விலகி போனை கடிந்து கொள்ளுங்க. ஓடியே போயிடுவான். நீங்க பிசாசு அப்படி பண்றான் இப்படி பண்ணான்னு அழுதுகிட்டு இருந்தா உங்களே தான் சுற்றி வருவான். அதனால இந்த மாதத்திலிருந்து, இந்த நாள்ல இருந்து வாழ்நாள் முழுவதும் இந்த பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. பிசாசை எதிர்த்து ஜெபிக்கிற பழக்கம். பிசாசை எதிர்க்கணுமானா நீங்க தகுதி உள்ள ஆளா இருக்கணும், உங்களை பரிசுத்தத்துல காத்து கொள்ளணும், வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அப்பதான் பிசாசு பயப்படுவான். சிகரெட்டை பிடிச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு பாவத்தை செய்துட்டு வந்தீங்கன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியும் ராஜா அப்படின்னு சொல்லிடுவான். அதனால ஆண்டவருக்கு நம்ம நல்ல ஒப்பு கொடுத்து பரிசுத்தமா நடந்து கொண்டு பிசாசை எதிர்த்து ஜெபிக்கணும். சரியா? இப்போ சொல்லுங்க, வலதுகரம் வைத்துங்க. பொல்லாத சாத்தானே, எனக்கு விரோதமாய், என் குடும்பத்துக்கு விரோதமாய், என் தொழிலுக்கு விரோதமாய், என் வேலைக்கு விரோதமாய், என் ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் துரத்துகிறேன். என் வழிகளை விட்டு விலகி போய் என்று உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை தெளித்து உன்னை கடிந்து ஜெபிக்கிறேன். என்னுடைய குடும்பத்தை விட்டு, என்னுடைய பிள்ளைகளை விட்டு நீ விலகி போ இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, நீர் ஜெயம் தந்து விட்டீர், அற்புதத்தை பார்க்க போகிறேன், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.